2026 சட்டமன்ற தேர்தல் ஜல்லிக்கட்டு மேடையில் அதிரடி காட்டிய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதிமுக NDA கூட்டணியாகட்டும் அதற்குரிய வேலைப்பாடுகளை தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவின் சார்பாக தேர்தல் வாக்குறுதிகள் சமீபத்திலே 5 வாக்குறுதிகள் என்பது கொடுக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக நேற்று ஜல்லிக்கட்டு மேடையிலே அதிரடியான வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நாமக்கல் மாவட்டம் சாலைபாளையத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாடுபிடி வீரர்களுக்கான அதிரடியான ஒரு வாக்குறுதியும் வழங்கியிருக்கிறார். அதிமுக மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றுடன் ஜல்லிக்கட்டு போட்டிகளின் போது எதிர்பாராத விதமாக உயிரிழக்கும் வீரர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி என்பது வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். தமிழர்களுடைய வீரத்தையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றும் இந்த விளையாட்டில் ஈடுபடும் வீரர்களுக்கு தகுந்த பாதுகாப்பும் அங்கீகாரமும் வழங்கப்பட வேண்டும் என்பதே இந்த அறிவிப்பின் நோக்கம் என்று எடப்பாடி பழனிசாமி அதிரடி காட்டியிருக்கிறார். நிவாரணத் தொகையுடன் சேர்த்து போட்டியில் பங்கேற்கும் வீரர்கள் மற்றும் காளைகள் என இரு தரப்பினருக்கும் அரசு சார்பில் காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ் என்பது செய்து தரப்படும் என உறுதியளித்திருக்கிறார். நாமக்கல், மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 800 காளைகளுடன் 600 வீரர்கள் பங்கேற்றிருந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தங்கம், வெள்ளி நாணயம் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு விழா எடப்பாடி பழனிசாமி இந்த புதிய வாக்குறுதியால் அரசியல் அரங்கிலே மிகப்பெரிய அந்த வாக்குறுதி என்பது கவனம் பெறக்கூடிய வாக்குறுதியாகத்தான் அமைந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஜல்லிக்கட்டு போட்டி என்பது நம்ம தமிழகத்து தமிழ் மக்களுடைய கலாச்சாரத்துடைய அடையாளம், வீர விளையாட்டுகளில் ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வீர விளையாட்டை தடை செய்யக்கூடிய ஒரு நோக்கத்திலே ஒரு காலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்தது. அதை எதிர்த்து தமிழக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து போராட தயாரான பின்புதான் இந்த விலக்கு என்பது அளிக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அடுத்த கட்டமாக அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சி கட்டில் அமர்ந்த பிறகு ஜல்லிக்கட்டு போட்டியில் நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே மாடுபிடி வீரர்களுக்கு உயிரிழப்பு ஏதேனும் ஏற்பட்டால் அவர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும். அதே போல மாடுகளுக்கும் சரி, அங்க மாடுபிடி வரக்கூடிய அந்த வீரர்களுக்கும் சரி இன்சூரன்ஸ் காப்பீடு என்பது செய்து வைக்க கொடுக்கப்படும். அதன் காரணமாக ஏதேனும் பிரச்சனை என்பது ஏற்பட்டால், ஏதேனும் விபத்துகள் என்பது ஏற்பட்டால் அந்த காப்பீட்டின் மூலமாக நீங்கள் நிவாரணம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியை அரசு அறிமுகம் செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் தான் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாடுபிடி வீரர்கள், அதாவது முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வீரர்களுக்கு துறை சார்ந்த துறையிலே அரசு வேலை என்பது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இறுதி கட்டத்திலே அறிவிப்பையும் கொடுத்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் மட்டுமல்லாமல் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.